இவர் நமக்கு ரொம்ப பர்சனல், நம் கஷ்டங்களிலெல்லாம் கலந்து கொள்கிறவராக இருக்கிறார். நம்மை கவனிப்பாரோ மாட்டாரோ என்று இல்லாமல் நமக்குன்னே ஏற்பட்டவர் என்று உறவு கொள்கிறோம். ஈஸ்வரன் பண்ணுவதெல்லாம் நம்முடைய ஞானமில்லாத பார்வையில் ஏதோ யந்திரகதியில் இயற்கை பண்ணுகின்றார் போலவே தெரிகிறது. அவன் கர்த்தா என்று தெரியவில்லை. நமக்கு ஞானம் வருகிற வரையில் அவன் அனுகிரகம் செய்கின்ற போது கூட எதேச்சையாக தற்செயலாக நடந்திருக்குமோ என்னவோ என்று சந்தேகமாக இருக்கிறது. பர்சனல் டச் குரு செய்வதில்தான் பிரகாசித்துக் கொண்டு தெரிகிறது. அதனால் நமக்கு தெம்பும் விஸ்ராந்தியும் தருகிறது. அத்தனை தினுசான பக்ஷணம் பணியாரங்களும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் ஆள் யாரும் இல்லை. நாமே எடுத்து தின்கிறோம் என்றால் அது எப்படி இருக்கிறது? ஏதோ கொஞ்சம் கூழ்தான் என்றாலும் கூட அது தாயார்காரி அப்பா குழந்தை சாப்பிடு என்று தன் கையால் கொடுக்கிறாள் என்னும் போது அது எப்படி இருக்கிறது? இந்த பர்சனல் டச்சுக்கு இருக்கிற ஆனந்தம் பஞ்சபக்ஷ ஆகாரத்தில் கிடைக்குமா? அதையும் யாரோ பண்ணித்தான் இருக்கிறார்கள். நாம் சாப்பிட வேண்டுமென்றே கொட்டி வைத்தும் இருக்கிறார்கள். ஆனால் பண்ணினவர் தெரியாவிட்டால் பண்டத்தின் ரசானுபவம் ரொம்ப குறைந்து விடுகிறது. ஈஸ்வர அனுகிரகத்துக்கும் குரு அனுகிரகத்துக்கும் இதுதான் வித்தியாசம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளைப் போல இன்னும் பல மகான்களைப் போல அவனுடைய அனுகிரகத்தை அவனே சாட்சாத்தாக செய்வதாக கண்டுகொண்டு பெறுகிற வரையில் எத்தனை அருள் கிடைத்தாலும் கொஞ்சம் சந்தேகம் கேள்வி புறப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இன்னொன்று வேறே, நல்லது கெட்டது எல்லாமே அவனிடம் இருந்துதான் என்கிறார்கள். மாயையை ஏவிவிட்டு இத்தனை கஷ்டங்களை உண்டாக்குவதும் அவனுடைய விளையாட்டுத்தான் என்கிறார்கள். பராசக்தி ஞானியை கூட பலவந்தமாக பிடித்து இழுத்து மோகத்திலே தள்ளுகிறதுண்டு என்று பயமுறுத்துகிறார்கள். ஈஸ்வர சங்கல்பம் நமக்கு தெரியவே தெரியாது, புரியவே புரியாது என்று முடித்து விடுகிறார்கள். குடைராட்டணத்தில் பொம்மைகளை வைத்து இஷ்டப்படி சுற்றுகிற மாதிரி ஈஸ்வரன் சர்வ பிராணிகளையும் மாயையில் வைத்து ஆட்டுகிறான் என்று பகவானே சொல்கின்றான். அதனாலே அவனை ஸ்மரிக்கும் போது நம்ம கிட்டே எப்படி விளையாடுவோனோ, கரைதான் சேர்ப்பானோ, இன்னும் நன்னாதான் அமுக்குவானோ என்று பயம் ஏற்பட இடமிருக்கிறது. குரு இப்படி இல்லை. ஈஸ்வரன் ஞானம் மாயை என்ற இரண்டுமாக இருக்கின்றார் போல அல்ல. குரு ஞானத்துக்கு மாத்திரமே அவர் இருக்கிறார். மாயையை போக்கி ஞானத்தை தரவே ஏற்பட்டதுதான் அவருடைய ஆபீஸ். கெடுதலானதற்கும் ஆசிரியமாக இருப்பவர். மாயையை ஏவிவிட்டு கஷ்டங்களையும் கொடுத்து வேடிக்கை பார்ப்பவர் என்று அவரை பற்றி சொல்லவே முடியாது. நமக்கு கெடுதலானவற்றை நீக்கி நம்முடைய கஷ்டங்களை போக்கி மாயையில் இருந்து நம்மை இழுத்து போடவே வந்துள்ள அவரை பற்றி சந்தேகம், பயம் என்று தோன்ற இடமே இல்லை. இதனாலெல்லாம் தான் பகவத் ஸ்மரணையை காட்டிலும் குரு ஸ்மரணை அதிக சாந்தி என்பது.
ஸ்மரித்து தியானித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒருவரை ஸ்மரிப்பது தியானிப்பது என்றால் என்ன? அவருடைய ரூபத்தை, காரியத்தை, குணத்தை நினைத்து பார்த்து பார்த்து மனசை அப்படியே அவரிடம் கரைந்து நிற்கும்படி செய்வது. காரியம் என்று எடுத்துக்கொண்டுதான் இத்தனை நாழி சொன்னேன். ஈஸ்வரனின் காரியம் எதுவும் இது அவனுடையதுதான் என்று நமக்கு தீர்மானமாக தெரியாததாகவே இருக்கிறது. நமக்கும் அவனுக்கும் நேர் டச் இல்லை. வேறு பக்தர்களுக்கு அவன் செய்த அனுகிரக காரியங்களையே நினைக்கும்படித்தான் இருக்கிறது. அது நம் மனசை நிரப்பிவிட்டால் விசேஷம்தான். திரௌபதி மான சம்ரக்ஷணம், குசேலானுகிரகம், கஜேந்திர மோட்சம், இப்படி எத்தனையோ எல்லா தெய்வங்களையும் பற்றி புராணங்களிலும் அநேக அனுகிரகங்கள், இன்னும் பலவிதமான லீலா காரியங்கள், ராசலீலை, ஈஸ்வரனால் தான் ஆனந்த நடனம் என்றிப்படி ஞானோபதேசம் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பண்ணினது, தக்ஷிணாமூர்த்தி சனகாதிகளுக்கு பண்ணியது என்றிப்படி பலவிதமான காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய அரைவேக்காட்டு நிலையில் அவற்றில் நம்மால் எவ்வளவு தூரம் முழுக முடிகிறது? வேறே யார் யாருக்கோ அவன் பண்ணியதில் நம்மால் எவ்வளவுக்கு மன நிறைவு பெற முடிகிறது? அவர் எங்கே, நம்ப எங்கே, அதெல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று குறைத்து கொண்டு வருத்தப்படுவதாக கூட ஆகலாம். ஆனால் குருஸ்மரணை என்று நினைத்து பார்த்தால் நமக்கே அவர் நேராக எத்தனை செய்கின்றார் என்று நாம் மட்டும் நன்றி அறிவு மறக்காதவர்களாக இருந்தால் அநேகம் அகப்படாமல் போகாது. நாம் யோக்கியதை மீறி ஆசைப்படுவதில் அநேகம் அவர் பூர்த்தி செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் நம் ஸ்திதி என்ன என்கிற நினைப்பு இருந்து நன்றி அறிவும் இருந்துவிட்டால் அவர் செய்து வருவதே அதிகப்படி என்று தெரியும். நாம் சீர்பட வேண்டும் என்று எவ்வளவு முட்டிக்கொள்கிறார். அது தவிர எத்தனை வைராக்கியம் சொன்னாலும் இந்த மனுஷ ரீதியில் ஒரு வாஞ்சை வாத்சல்யம் என்று நம் நிலையில் ஆலம்பனம் வேண்டியிருக்கிறதே, இதையும் கூட எவ்வளவு நன்றாக பூர்த்தி செய்கிறார். நம்முடைய யோகக்ஷேமங்களை எவ்வளவு அக்கறையாக கேட்டுக்கொள்கிறார். நாம் மறந்து போயிருக்கும் போது கூட அவரிடம் போயிருந்தவர்களிடம் நம்மை பற்றி விசாரித்து பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரே. வெயில்ல போகாதேடா, பட்டினியாக போகாதேடா என்று எத்தனை பிரியமாகச் சொன்னார் என்று இப்படி நம்மை பற்றியதாகவே குரு செய்திருக்கும் அநேக காரியங்களைப் பற்றி ஸ்மரித்து ஆனந்தமாக நிறைந்திருக்க முடிகிறது. ரூபம் என்று ஸ்மரிக்கும் போது ஈஸ்வரனை தெய்வத்தின் ஒரு குறிப்பிட்ட மூர்த்தியாக தியானம் செய்யும் போது அந்த மூர்த்தி பற்றி ஏற்கனவே கொடுத்திருக்கிற வர்ணனைப்படி பண்ணி பார்க்கிறோம். அப்படியே மனஸ் போய் அந்த ரூபத்திலே ஒட்டிக்கொண்டு நின்றுவிட்டால் உசத்திதான். நமக்கு அப்படி முடிகிறதா? புராணங்களிலும் மந்திர சாஸ்திரங்களிலும் வர்ணனை என்று கொடுத்திருப்பதில் பாதாதி கேசம் அல்லது கேசாதி பாதம் விஸ்தாரமாக அங்க அங்கமாக லட்சணங்களை சொல்லியிருக்கும். பாதாதி கேசம் என்றால் காலில் இருந்து தலை வரையில், புருஷ ரூபத்தில் உள்ள தெய்வங்களை இப்படித்தான் வர்ணிப்பார்கள். பாதத்தில் ஆரம்பித்து வரிசையாக மேலே கணுக்கால், முழங்கால், இடுப்பு, மார்பு, கழுத்து, முகம் என்று போய் சிரசின் வர்ணனையோடு முடிப்பார்கள். கேசாதி பாதம் என்ற முறையிலே ஸ்திரீ தெய்வங்களை வர்ணிப்பார்கள். இது சிரசில் ஆரம்பித்து வரிசையாக கீழே நெற்றி, கண், மூக்கு, வாய், கழுத்து, இடுப்பு என்று பாதம் வரையில் வர்ணிப்பது. இப்படி எந்த தெய்வம் ஆனாலும் இத்தனை கை, 4, 8, 18 என்று கைகள். ஒவ்வொரு கையிலும் இன்னென்ன ஆயுதம், இப்படி இப்படி அலங்காரம், கங்கை, சந்திரன், பாம்பு, புலித்தோல், பீதாம்பரம், வனமாலை, கௌஸ்துபம், இன்னும் வாகனம், ரிஷபம், சிம்ஹம், கருடம், மூஷிகம், மயில் என்று எதுவோ ஒன்று என்பதாக நீள நெடுக டீட்டெயில் விவரங்கள் சொல்லியிருக்கும். ஒவ்வொரு ரூபத்தை பற்றியும் இப்படி பெரிய லிஸ்ட் வைத்துக்கொண்டு நாம் தியானிக்கும் போது இன்னும் அந்த அம்சங்கள் இருக்கே, இந்த அம்சங்கள் இருக்கே என்று மனஸ் அலைபாய்ந்தபடி ஆகலாம். சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், கிருஷ்ண பரமாத்மாவும் உத்தவ சுவாமியிடம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அங்க அங்கமாக முழு ரூபத்தையும் கொஞ்சம் ரசித்துவிட்டு அப்புறம் புன்சிரிப்போடு விளங்குகிற முக மண்டலத்திலே கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் நாம் தியானம் என்று உட்காரும் சித்தே சிறிது நாழியிலே அங்க அங்கமாக நின்று ரசிக்க பொழுது இருக்குமா என்பதே சந்தேகம். அப்புறம் மந்தஹாசம், புன்சிரிப்பு அல்லது கருணா கடாட்சம் என்று ஒன்றிலே சித்தத்தை நிறுத்த முடியுமா என்பது அதைவிட சந்தேகம். இத்தனை புஜங்கள், ஆயுதங்கள், அணிபணிகள், வாகனம் என்று இருப்பதில் ஒன்றை நினைத்தால் இன்னொன்றை மறந்துவிட்டோமே என்று சித்தம் நாலா திசையில் ஓடலாம். கங்கையை நினைக்கும் போது சந்திரன் போச்சே என்று, நெற்றிக்கண்ணை நினைத்தால் நீலகண்டம் போச்சே என்று, மானை நினைத்தால் மழு போகிறது, சங்கத்தை நினைத்தால் சக்கரம் மறைந்து போகிறது, கௌஸ்துபத்தை நினைத்தால் ஸ்ரீவத்சம் மறைந்து போகிறது, கமலக்கண்ணை நினைத்தால் சிரித்த வாய் மறைகிறது. இந்த மாதிரி ஆவதால் நின்று நிலைத்து நிறைவு உண்டாகும்படி ரூப தியானம் பண்ண முடியாமல் ஆகலாம். சாஸ்திர பிரகாரமான இத்தனை வர்ணனை நமக்கு தெரியாமல் இருந்தாலே தேவலை போல இருக்கிறது என்று நினைக்கும்படி கூட ஆகலாம். ஆனால் குரு என்று எடுத்துக்கொண்டு ரூப தியானம் செய்ய ஆரம்பித்தால் நேரே பழகின சமாச்சாரம் ஆதலால் பூரணமாக ஒரு ஆகாரத்தில் வடிவத்தில் மனஸ் அப்படியே நின்று விடுகிறது. அம்மா, அப்பா, சிநேகிதர், ஆபீசர் நேரிலே பார்த்து பழகுகிற யாரானாலும் அவர்களை நினைக்கும் போது தனித்தனியாக கண், மூக்கு என்றா நினைக்கிறோம். ஆயுதம், சிரித்து அம்மாவானால் கரண்டி, ஆபீசரானால் ஃபவுண்டன் பேனா என்று இப்படியா சித்தத்தில் கொண்டு வந்து பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இல்லாமல் மொத்தமாக ஒரு ஐடியாவாகத்தானே பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் முழு ரூபத்தையும் ஒரு மாதிரியாக பார்ப்பது மட்டுமில்லை, அவர்களுடைய காரியம், அவர்களுடைய ஸ்வபாவம், மனப்பான்மை, நம்மிடத்தில் அவர்களுடைய பாவம், அவர்களிடத்தில் நம்முடைய பாவம் என்று எல்லாமாக கலந்து ஒரு டோட்டல் எஃபெக்ட் ஏற்படும் விதத்திலே நமக்கு நேரிலே தெரிந்தவர்களை பற்றிய சிந்தனை ஏற்படுகிறது. இப்படித்தான் குருவை ஸ்மரிக்கிறோம். ரூபத்தில் பல அம்சங்கள் என்று ஒன்றுக்கொன்று மனஸ் பாயாதது மட்டுமில்லை, ரூபம் காரியம் குணம் என்ற பிரிவு கூட இல்லை. டோட்டலாக ஒரு பாவம், ரொம்ப பர்சனல், ரொம்ப உறவு.